30 லட்சத்திற்கு விற்பனையான வினாத்தாள், கேள்விகளுக்கு ஏற்றாற்போல் கைமாறிய தொகை, ஒரே மையத்தில் தேர்வு எழுதிய 6 பேருக்கு முழு மதிப்பெண்கள், கருணை மதிப்பெண்ணில் குழப்பம் என சமீபத்தில் வெளியான நீட் தேர்வு முடிவுகள் நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. அதிலும் குறிப்பாக கடந்த ஆண்டு 2 பேர் மட்டுமே நீட் தேர்வில் முழு மதிப்பெண்கள் எடுத்திருந்த நிலையில் இந்த முறை 67 பேர் முழு மதிப்பெண்கள் எடுத்திருப்பதும் நீட் தேர்வு சர்ச்சையை பூதாகரமாக்கியுள்ளது. மத்திய அரசும் நீட் தேர்வில் முறைகேடு நடந்திருப்பது உண்மை என ஒப்புக்கொள்ள எதிர்க்கட்சிகள் இதை பிரதமர் மோடிக்கு எதிரான அஸ்திரமாக கையில் எடுத்துள்ளன. உண்மையில் நீட் தேர்வில் முறைகேடு நடந்திருப்பது உண்மையா? இந்த முறை மீண்டும் நீட் மறுதேர்வு நடத்தப்பட வாய்ப்பிருக்கிறதா? சற்று விளக்கமாக பார்க்கலாம். ஜூன் 14ஆம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்ட நீட் தேர்வு முடிவுகள் 10 நாட்களுக்கு முன்னதாக, அதாவது மக்களவைத் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் அதே நாளன்று வெளியான போது பலருக்கும் அதில் சந்தேகம் தொற்றிக் கொண்டது. ஒட்டுமொத்த நாடே தேர்தல் முடிவுகளில் ஆர்வமாக இருக்கும்போது அன்று ஏன் நீட் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட வேண்டும் எனவும் கேள்விகள் எழுந்தன. இந்த முறை நீட் தேர்வில் 67 பேர் 720க்கு 720 மதிப்பெண்கள் பெற்றதாகவும் சில மாணவர்கள் 719 மற்றும் 718 மதிப்பெண்கள் பெற்றிருப்பதாக தெரிய வந்ததும் பலர் புருவம் உயர்த்தத் தொடங்கினர். ஏனெனில் கடந்த ஆண்டு நீட் தேர்வில் வெறும் 2 பேர் மட்டுமே முழு மதிப்பெண்கள் பெற்றிருந்தனர். மேலும் நெகட்டிவ் மதிப்பெண்கள் முறை பின்பற்றப்படும் நீட் தேர்வில் 719 மற்றும் 718 ஆகிய மதிப்பெண்கள் எடுக்க சாத்தியமே இல்லை எனவும் பலர் தெரிவித்தனர். அதாவது நீட் தேர்வில் கேள்விக்கு சரியான விடையளித்தால் 4 மதிப்பெண்கள் அளிக்கப்படும், தவறான விடையளித்தால் நெகட்டிவ் மார்க் என ஒரு மதிப்பெண் குறைக்கப்படும். எனவே ஒரு மாணவர் ஒரு கேள்விக்கு தவறான விடையளித்தால் அவரால் 715 மதிப்பெண்கள் தான் அதிகபட்சம் பெற முடியுமே தவிர 719 அல்லது 718 மதிப்பெண்கள் பெற முடியாது. இது தவிர ஹரியானாவில் ஒரே மையத்தில் தேர்வு எழுதிய அடுத்தடுத்த வரிசை எண்கள் கொண்ட 6 பேர் முழு மதிப்பெண்கள் பெற்றதாகவும் செய்திகள் வெளியாகின. இந்த சர்ச்சைகளுக்கிடையே வினாத்தாளை கசியவிட்டது தொடர்பாக குஜராத்தில் 5 பேரும் பீகாரில் 13 பேரும் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டதும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. மாணவர் ஒருவருக்கு 30 லட்சம் ரூபாய் வரை பணம் பெற்றுக்கொண்டு வினாத்தாளின் குறிப்பிட்ட பகுதிகள் அல்லது குறிப்பிட்ட பாடப்பிரிவுக்கான வினாத்தாளை மட்டும் கசிய விட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இதை நிரூபிக்கும் வகையில் பீகாரில் சில மாணவர்கள் குறிப்பிட்ட பாடப்பிரிவில் மட்டும் 85% மதிப்பெண்களை எடுத்துவிட்டு இதர பாடப்பிரிவுகளில் 5 முதல் 15% மதிப்பெண்கள் மட்டுமே எடுத்துள்ளது வெளிச்சத்திற்கு வந்தது. இது தொடர்பாக 4 மாணவர்கள் மீது காவல்துறை விசாரணை பாய்ந்துள்ளது. இப்படி அடுக்கடுக்காக நீட் தேர்வு முடிவுகள் குறித்து குற்றச்சாட்டுகள் வெளியானதும் நீட் தேர்வை நடத்தும் தேசிய தேர்வு முகமை அதற்கான விளக்கங்களை கொடுக்க தொடங்கியது. நீட் தேர்வின் போது ஏற்பட்ட நேர இழப்பின் காரணமாக குறிப்பிட்ட மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டதாகவும் இதில் முறைகேட்டிற்கு வாய்ப்பே இல்லை எனவும் திட்டவட்டமாக தெரிவித்தது. மேலும் சமூக வலைதளங்களில் வெளியான நீட் வினாத்தாள் தொடர்பான புகைப்படங்கள் ராஜஸ்தானில் மாணவர்கள் சிலரால் வேண்டுமென்றே பிடுங்கிச் செல்லப்பட்ட வினாத்தாள்களுடையது எனவும் விளக்கம் அளித்தது. 1563 மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண்கள் அளிக்கப்பட்டது மறுபரிசீலனை செய்யப்படும் எனவும் தெரிவித்தது.
ஆனாலும் இந்த விளக்கங்கள் குறித்து திருப்தியடையாத மாணவர்கள் நாட்டின் பல இடங்களில் போராட்டம் நடத்தினர். மத்திய அரசும் ஆரம்பத்தில் நீட் தேர்வில் முறைகேடு நடக்க வாய்ப்பே இல்லை என கூறி வந்தது. ஆனால் பின்னர் 2 இடங்களில் முறைகேடு நடந்திருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளதாக ஒப்புக்கொண்டது. இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் முதல் திமுக வரை எதிர்க்கட்சிகள் நீட் விவகாரத்தை கையில் எடுக்க தொடங்கியிருக்கின்றன. நீட் தேர்வு முறைகேடு குறித்து மோடி வாய் திறக்க மறுக்கிறார். அவரின் அரசு 24 லட்சம் மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியிருக்கிறது என ராகுல் காந்தியும், நீட் தேர்வை ஆதரிப்பதை மத்திய அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என திமுக தலைவர் ஸ்டாலினும் கடுமையாக விமர்சித்துள்ளனர். அதேபோல பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெறும் மகாராஷ்டிராவில் அம்மாநிலத்தின் மருத்துவக் கல்வி அமைச்சர், எங்கள் மாணவர்களுக்கு அநீதி நடந்திருக்கிறது, எனவே நீட் மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். இதனிடையே கருணை மதிப்பெண்கள் விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் நீட் மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும் என உச்சநீதிமன்றத்தை அணுகினர். இந்த வழக்கு விசாரணையின் போது கருணை மதிப்பெண்கள் திரும்ப பெறப்படும் எனவும் கருணை மதிப்பெண்கள் அளிக்கப்பட்ட மாணவர்களுக்கு மறுதேர்வு நடத்தப்படும் எனவும் தேசிய தேர்வு முகமை தெரிவித்திருக்கிறது. இதை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் நீட் தேர்வில் 0.001% தவறு நடந்திருந்தாலும் அதை கண்டிப்புடன் அணுக வேண்டும் என எச்சரித்திருக்கிறது. மேலும் நீட் தேர்வு முறைகேடு தொடர்பான அனைத்து வழக்குகளையும் வரும் 8ஆம் தேதி விசாரிக்க இருக்கிறது உச்சநீதிமன்றம். இந்த விசாரணையின் போது நீட் மறுதேர்வு நடத்தப்படுமா அல்லது இந்த குற்றச்சாட்டுகள் அப்படியே நீர்த்துப்போக செய்யப்படுமா என்பது தெரியவரும்.